இன்றைக்கி ரொம்ப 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 ஒரு ஹாப்பியான நாள். என்னென்னா வந்து கிட்டத்தட்ட 20 இயர்ஸுக்கு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஸ்கூலு காலேஜ் எல்லாம் படித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மீட் பண்ணுறோன்னா கண்டிப்பாக ஒரு அக்கேஷனாக தான் இருக்கும். இன்றைக்கி அப்படி தான் கிளாஸ்மேட்டோட மேரேஜ் ரிசப்ஷன் கோவளத்தில் வச்சு நடந்துச்சு. நாங்கள் 2006ல் அருணாச்சலம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் திருவட்டாரில் 12th முடித்தோம். அதுக்கப்புறமா ஹையர் ஸ்டடீஸ், மேரேஜ்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இடத்துல தான் இருந்தாங்க. பெரிய அளவில் கான்டாக்ட் எல்லாம் இல்லை. இப்போ தான் 3 மாதம் முன்னாடி போன செப்டம்பரில் வாட்ஸ்அப்பில் குரூப் ஆரம்பித்து ஒவ்வொருத்தங்களா வந்து மறுபடியும் ஃப்ரெண்ட்ஷிப்பை ரினியூ பண்ணிக்கிட்டோம். எல்லாரும் மீட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஒரு கெட் டுகெதர் வைக்கலான்னு பிளான் பண்ணப்போ தான் இந்த மாதிரி டிசம்பரில் ஒரு கிளாஸ்மேட்டுக்கு மேரேஜ் இருக்கிறதா வந்து தெரிஞ்சுது. சரி, அன்றைக்கே மீட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து எல்லாரும் ஹாப்பியாக மீட் பண்ணியாச்சு. எல்லாராலையும் வர முடியல. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒவ்வொரு நாட்டில் வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. ஊரில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவு எல்லாருமே கலந்துக்கிட்டோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மீட் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான நாள். இதுக்கு வாய்ப்பளித்த கல்யாண மாப்பிள்ளை வினோத்துக்கு கல்யாண வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். என்னதான் நமக்கு இன்னைக்கு 30 35 வயசானாலும் நம்மளுடைய ஸ்கூல் லைஃப், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மறக்க முடியாத ஒன்று. நீங்களும் இந்த மாதிரி விசேஷங்கள் எல்லாம் வரும்போது முடிஞ்ச அளவு கலந்துக்க ட்ரை பண்ணுங்க. பிள்ளைங்களுமே எனக்கு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கோவளம் வர போகிறதே போகிறோம், கொஞ்சம் ஏர்லியராக போகலான்னு சொல்லிட்டு போய் பீச் எல்லாம் சுற்றி பார்த்து பிள்ளைங்க கூட பட்டம் எல்லாம் பறக்க விட்டுட்டு மேரேஜ் ரிசப்ஷன் அட்டன் பண்ணி கல்யாண மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொல்லிட்டு வயிறார சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லார் கூடயும் சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு கிளம்பியாச்சு.